ஈரோட்டில் தேர்தல் பறக்கும் படை நடத்திய ஆய்வில் ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பறிமுதல். யார் அந்த சார் என்ற வாசகத்தை சட்டையில் பொருத்தி கடலூர் மாமன்ற கூட்டத்திற்கு சென்ற அதிமுக உறுப்பினர்கள் இடைநீக்கம். பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகளுக்கு எதிராக நாளை மாணவர் அமைப்புகள் ஆர்ப்பாட்டம். திமுக அறிவிப்பு. திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா கோலாகலம். மோகினி அலங்காரத்தில் காட்சி அளித்த நம் பெருமாள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அரசு பள்ளி மேற்கூரையை எந்தவிதமான பாதுகாப்பு கருவிகளின்றி மாணவர்கள் தூய்மைப்படுத்தியதால் அதிர்ச்சி. தந்தை பெரியார் குறித்த அவதூறு கருத்துக்களை தெரிவித்த சீமானை கண்டித்து சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களில் போராட்டம். குன்றத்தூர் அருகே சாலையில் மகிழுந்து தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவர். சட்டப்பேரவையில் வைக்கப்பட்டுள்ள ஒளிப்பதிவு கருவிகள் எதிர்க்கட்சிகள் பக்கம் திரும்பவே இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தூத்துக்குடியில் மூடப்பட்ட மதுரா கோட் சாலையில் இருந்து எந்திரங்களை எடுத்துச் செல்ல தொழிலாளர்கள் கடும் எதிர்ப்பு. திருப்பதி கோவில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு ஆந்திர அரசு அறிவிப்பு.